அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நவம்பர் 13 2025 சந்தை நிலவரப்படி தங்கத்தோட விலை நிலவரம் என்ன அப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். இன்றைய நிலவரப்படி இந்திய சந்தையில் தங்கத்தோட விலையில சற்று இறக்கம் வந்து காணப்படுது. நேற்றைய விலையோட ஒப்பிடுகையில் இன்னைக்கு தங்கத்தோட விலை கிராமுக்கு 800 ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கத்தோட விலை ஒரு சவரன் ஒன்றுக்கு 92,800 ரூபாயா விற்பனையாக இருக்குதுங்க. இன்னைக்கு நேற்றுக்கு விலையோட இது கம்பேர் பண்ணும்போது 800 ரூபாய் வந்து குறைந்திருக்குங்க. 24 கேரட் தூய தங்கத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ஒன்றுக்கு 12,656 ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் இன்னைக்கு விற்பனையாக இருக்குங்க. 10 கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா 24 கேரட்டு 1,26,560 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குங்க. நாட்டில் முக்கிய நகரங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் 22 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்றுக்கு 11,600 ரூபாயா விற்பனை செய்ய போறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 22 கேரட் தங்கத்தோட விலை 11,505 ரூபாய் அப்படிங்கிற விலையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விற்பனையாக இருக்குங்க. சர்வதேச சந்தையில அமெரிக்க டாலர் வலிமை மற்றும் பங்குச்சந்தைகளில் முதலீடு அதிகரிப்பு போன்ற காரணத்தினால பாதுகாப்பான முதலீடான தங்கத்தின் மீதான ஆர்வம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதனால விலையில பெரும்பாலும் சரிவு வந்திருக்குங்க. ஆக இன்னைக்கு தங்கத்தோட விலை நேற்றைய விலையிலிருந்து சற்று குறைஞ்சிருக்குது. இந்த விலைகள் GST மற்றும் செய்கூலி சேதாரம் போன்றவற்றை தவிர்த்து அடிப்படை விலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது